தினம் ஒரு தொழில்நுட்ப செய்தியில் இன்று நாம் கேட்கவிருப்பது கழிவுப் பொருட்கள் மட்க வைக்கும் உயிரி வயலில் பயன்படுத்தும் முறை பற்றியது. 2 கிலோ நாட்டு சர்க்கரையினை ஒரு பிளாஸ்டிக் ட்ரம்மில் 200 லிட்டர் தண்ணீரில் கரைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு பாட்டில் கழிவுப் பொருட்கள் மக்க வைக்கும் உயிரியினை ட்ரம்மில் இட்டு உயிரி கரைசலை முறைப்படி தயாரிக்க வேண்டும். மேற்குறிப்பிட்ட கரைசலில் இருந்து 20 லிட்டர் எடுத்து 2 கிலோ நாட்டு சர்க்கரை 20 லிட்டர் தண்ணீரில் கலந்து வைக்க வேண்டும். விவசாயிகள் இக்கரைசலிலிருந்து தேவைப்படும் போதெல்லாம் உபயோகிக்க தாய் வித்தாக சேமித்து வைத்துக் கொள்ளலாம். வயலில் அறுவடைக்கு பின் உள்ள தாள்கள் மற்றும் பயிர் கழிவுகளை வயலிலேயே மட்க வைக்க 200 லிட்டர் கழிவுப் பொருட்கள் மக்க வைக்கும் உயிரினை 1 ஏக்கர் நிலத்தில் தெளிப்பு செய்திடலாம். நன்மைகள்: இது நாட்டு மாட்டின் சாணத்திலிருந்து பிரித்தெடுத்து கொடுக்கப்படுகிறது. 1 கிராம் மண்ணில் 1000 முதல் 2000 நுண்ணுயிர்கள் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். வேஸ்ட் டீகம்போசர் கொடுப்பதால் அவை 1 லட்சம் கோடி நுண்ணுயிர்களாக பெருகிறது. நுண்ணுயிர்கள் பெருக பெருக மண்ணின் மக்கு நிலை உயருகிறது. ஒரு ஏக்கருக்கு 1000 லிட்டர் வேஸ்ட் டீகம்போசர் கொடுப்பதன் வழியாக 30 நாட்களில் இந்த நிலம் முழுமையாக புத்துயிர் அடைகிறது. இதுதான் மிக குறைந்த செலவின வழியாகும். இது நல்ல விளைச்சலை கொடுப்பதோடு மண்ணின் வளமும் மேம்படும். நிலம் அமிலத்தன்மையானாலும் காரத்தன்மையானாலும் இதை தொடர்ந்து பயன்படுத்தினால் அமிலக்காரத்தன்மையானது 6.5லிருந்து 7.5 நிலைக்கு கொண்டு வர முடியும். இதை பயிர்களின் மேல் தெளிப்பு செய்வதன் மூலம் பூச்சிகளை விரட்டுவதுடன் பயிர்கள் செழித்து வளரும், ஓரினச் சேர்க்கை அதிகரிக்கும், நிறைய பூக்கள் தோன்றி விளைச்சல் கூடும். இதை தொடர்ந்து கொடுப்பதால் எல்லா நுண்ணுயிர்களும் புத்துயிர் பெறும். அதன் பின் மண்ணுக்கு எந்த உரமும் கொடுக்க தேவையில்லை. மண்ணில் உள்ள மண்புழுக்களும் புத்துயிர் பெறும். மேற்கொண்டு மண்புழு உரங்கள் கொடுக்க தேவையில்லை. உபயோகிக்கும் முறை: இதை எல்லா பயிர்களுக்கும் உபயோகிக்கலாம். அதாவது செடி, கொடி, மரம் வகைகள் அனைத்திற்கும் 50% கரைசலை, அதாவது 50 லிட்டர் வேஸ்ட் டீகம்போசர் 50 லிட்டர் நீர் கலந்து தூரில் ஊற்றலாம் அல்லது பாசன நீரில் கலக்கச் செய்து பாய்ச்சலாம். இப்படி வாரம் இருமுறையோ மாதம் இருமுறையோ தொடர்ந்து செய்தால் மகசூல் அதிகம் கிடைக்கிறதாம். மண்ணின் இறுக்கம் மாறி பொலப்பொலப்பு தன்மையுடன் இருப்பதால் காற்றோட்டம் அதிகரிக்கிறது. இலை மீது தெளிக்க காலை நேரத்தை விட மாலை 4 மணிக்கு மேல் உகந்தது. 5 லிட்டர் வேஸ்ட் டிகம்போசர் 10 லிட்டர் நீர் கலந்து தெளித்தால் பயிரின் வளர்ச்சி நன்றாகவும் இலைகளின் அளவும் பெரிதாக மாறுகிறது. பூ பூக்கும் முன்பு தெளித்தால் பூக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதுடன் பூ உதிர்வதையும் கட்டுப்படுத்தப்படுகின்றது. இத்தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி விவசாய பெருமக்கள் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.